வணக்கம், நான் உங்கள் விஷ்ணு. நமது யூடியூப் சேனல் ஸ்ரீ ஆதிபகவன் மீடியா, இதில் பக்தி, பொதுநலன் மற்றும் அரசியல், குழந்தைகளுக்கான விழிப்புணர்வு மற்றும் நம் மூதாதையர்கள் நமக்கு கொடுத்துவிட்டு சென்ற அனைத்து வகை விழிப்புணர்வும் நம் மீடியாவில் பகிர உள்ளேன். இது அனைவருக்கும் பொருந்தக்கூடிய ஒன்றாகும். நம் யூடியூப் சேனலில் வரும் அத்தனையும் அத்தனை மக்களுக்கும் நல்வழி பாதையை காட்டும் என்பது என்னுடைய கனிவான கருத்து. தவறு ஏதேனும் இருப்பின் எனக்கு தெரியப்படுத்தலாம். நம் ஆதிபகவன் மீடியாவில் வரும் அத்தனையும் உண்மைக்கு புறம்பாக இருக்காது, சிந்திக்கக்கூடியவையாக இருக்கும். ஆகையால் பிடித்திருப்பவர்கள் நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் அதை ஃபார்வர்ட் செய்யுங்கள். செய்து நம் அடுத்த தலைமுறையினருக்கு நல்வழியை காட்டுங்கள். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம். நன்றி, வணக்கம்.